எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். சில நேரங்களில் வாழ்க்கையில் நம்ம இழப்புகளை சந்திக்கும் போது, அது உடல் ரீதியாக இருக்கலாம், பொருள் ரீதியாக இருக்கலாம், மன ரீதியாக இருக்கலாம். இழப்புகளை நம்ம சந்திக்கும் போது நமக்கு என்ன தோணும்? நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணுறதில்ல, அப்புறம் எதுக்கு நம்ம வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குது, எதனால் இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம அதை நினச்சி கவலைப்படுவோம், வேதனைப்படுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன இழப்புகள் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சந்திக்கும் போது அதுக்காக நம்ம வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. அதை நம்ம இந்த வகையில கூட எடுத்துக்கலாம். என்ன ஆகுது, வானத்திலிருந்து ரெண்டு தேவதைகள் இறங்கி வராங்க. ஒன்று பெரிய தேவதை, இன்னொன்று சின்ன தேவதை. ஒரு குறிப்பிட்ட ரெண்டு வீட்டை தேர்ந்தெடுத்து அந்த வீட்டுக்கு ஏதோ நல்லது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல வராங்க. ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்கு போறாங்க. அன்றைய இரவு அவங்க வீட்டில் தான் அவங்க தங்கணும். அப்போ என்ன ஆகுது, அந்த பணக்கார வீட்டுக்குள்ள போனோன்னா அவங்களுக்கு மரியாதையே இல்லை. ஏன்னா யார் என்னன்னு தெரியாது இல்லையா, அதனால அவங்களுக்கு மரியாதையே இல்லை. சாப்பாடு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப கெட்டு போன டேஸ்டே இல்லாத ஒரு உணவை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க, எதுவும் பெருசுப்படுத்தலை. தங்குறதுக்கு அறை அப்படின்னு கேட்கும்போது அவ்வளவு பெரிய வீடு, அவ்வளவு அழகான அறைகள் இருந்தாலும் கூட ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு இடத்த கொடுக்குறாங்க. அந்த இடத்துல தரை சரியில்லை, படுக்கை அறை மாதிரி அது இல்லை, கீழெல்லாம் கல் மண்ணாக இருக்குது, குத்துற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு ஒரு கிழிஞ்சு போன பெட்ஷீட்டை கொடுக்குறாங்க. சின்ன தேவதை இருக்கு இல்லையா, அதுக்கு கோபம் வருது. இவங்களுக்கு எந்த நல்லதையும் நீங்கள் செஞ்சிடக்கூடாது. பெரிய தேவதை கிட்ட சொல்லுது, எந்த நல்லதையும் நீங்கள் செஞ்சிடக்கூடாது, எப்படி நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க பாருங்க, எப்படி நம்மளை கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு அது கோவப்படுது, அதுக்கு ஆத்திரமாக வருது. அந்த அந்த அறையில் என்ன ஆகுது, ஒரு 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 சின்ன ஓட்டை ஒன்று இருக்குது. அந்த பெரிய தேவதை அதை பார்த்துட்டு என்ன பண்ணுது, அதோட சக்தியை கொண்டு அந்த ஓட்டையை அப்படியே அடைச்சிடுது. இப்போ சின்ன தேவதைக்கு கோவம் வருது. எதுக்கு நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க? அவங்க நம்மளை இந்த முறையாக நடத்தினாங்களா? நமக்கு நல்ல உணவு கூட அவங்க கொடுக்கல, நமக்கு நம்ம இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் கூட கொடுக்கல, அப்புறம் எதுக்கு இவங்க வீட்டில் இருக்கிற ஓட்டையெல்லாம் நீங்கள் அடைக்கிறீங்க? அதுக்கு அந்த பெரிய தேவதை சொல்லிச்சா, நீ கண்ணால் பார்க்கறது எதுவுமே உண்மை கிடையாது. இப்போ அடுத்த நாள் வேற வீடு. இப்போ இது யாரோட வீடு அப்படின்னா ஒரு விவசாயினுடைய வீடு. அவங்க அங்கே போகிறாங்க. போன உடனே சாப்பாடு பார்க்கும்போது அந்த வீட்லேயே இருக்கக்கூடிய நல்ல உணவை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க தங்கக்கூடிய அறையை இவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வெளியில போய் படுக்கிறாங்க. சின்ன தேவதைக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்களுக்கு நீ ஏதாவது பெருசாக செய்யணும், இவங்களுக்கு நீ நல்ல நன்மையான விஷயத்தை தான் இங்கே நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி சின்ன தேவதை பெரிய தேவதை கிட்ட பேசுது. தூங்கி எந்திரிச்சு அடுத்த நாள் காலையில் என்ன ஆகுது, விவசாய வீட்டில் இருக்காங்க இல்லையா, அந்த கணவனும் மனைவி அழுதுகிட்டு இருக்காங்க. வெளியில போய் பார்த்தா அவங்களுடைய ஒரே வாழ்வாதாரமான பசு வந்து செத்து போய் கிடக்குது. சின்ன தேவதைக்கு கோபம் வருது. அவன் நம்ம அங்கே நல்லாவே நம்மளை கவனிக்கல, அவன் வீட்டில் இருக்கக்கூடிய ஓட்டையை நீ அடைச்ச, இவங்க எவ்வளவு நல்ல முறையில் நம்மளை உபசரிச்சாங்க, எவ்வளவு நல்ல முறையில் நம்ம கிட்ட நடந்துக்கிட்டாங்க, எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த நீ செஞ்ச, எதுக்காக அங்கே ஒரு உயிரை வந்து நீ அங்கே ஒரு உயிர் போகுது அப்படின்னா நீ அதை நீ தடுத்திருக்கணும் இல்லையா, நீ செஞ்சது சரியில்லை அப்படின்னு சின்ன தேவதை பெரிய தேவதை கிட்ட கோவப்படுது.
பெரிய தேவதை சொல்லிச்சான், நீ கண்ணால் பார்க்குற எதுவுமே உண்மை இல்லை, இதேவே சொல்லிக்கிட்டே இருக்காத, விஷயத்தை சொல்லு, ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சின்ன தேவதை கேட்கும்போது பெரிய தேவதை இப்படி சொல்லுது, நம்ம போனோம் இல்லையா பணக்கார வீடு, அந்த வீட்டில் நான் ஒரு ஓட்டையை அடைச்சேன்ல, அந்த ஓட்டைக்குள்ளே நீ பார்த்த அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு பெரிய புதையல் இருந்தது. ஒருவேளை அவன் நம்ம கிட்ட நல்ல முறையில் நடந்திருந்தானா அதை அவனுக்கு நானே காட்டி கொடுத்துருப்பேன். அவன் நல்ல முறையில் அதை நடந்துக்காததுனால அவனுக்கு கொடுத்தாலும் அது யாருக்கும் போகாதுங்கிறதுனால அதை நான் அடைச்சிட்டேன். இங்கே என்னாச்சு, இன்றைய தேதிப்படி அந்த விவசாயி சாகணும், மரண தேவதை அவனை சாகடிக்கிறதுக்காக வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கிட்ட நான் பேசிதான் அவனை கொல்லாத, அதுக்கு பொதுவாக அந்த மாட்டை கொன்னுடுன்னு நான் சொல்லிக்கிட்டேன். நியாயப்படி பார்த்தா இவனுக்கு தான் நம்ம நல்லது செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிச்சான். இப்போ இதை எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, கதை கற்பனை இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு சில நேரங்களில் நம்ம ஜென்யூனாக இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் யாரையுமே கெடுக்காமல், யாருடைய வாழ்க்கையிலுமே நம்மளால் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாமல் நேர்மையாக ஜென்யூனாக நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ சில இழப்புகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் நல்லா தெரிஞ்சுக்கங்க, வேறு ஏதோ பெரிய ஆபத்திலிருந்து இறைவன் அந்த அளவோடு உங்களை பாதுகாக்கிறான்னு அர்த்தம். அது பொருள் ரீதியாக இருக்கலாம், உடல் ரீதியாக இருக்கலாம், மன ரீதியாக இருக்கலாம். எந்த வகையில் உங்களுக்கு இழப்புகள் வந்தாலும் இறைவன் உங்களை பாதுகாக்கிறான்னு யோசிங்க. அதனால் நீங்கள் பாதிக்கப்படலை. அஸ்ஸலாமு அலைக்கும்.